ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளுக்கு கூட விசேஷமாக அற்புதமான ஒரு பாடம் நாம் தொடர்ச்சியாக படிக்க வேண்டியதாக இருந்தது. சில மெசேஜ் இடையில வர்றதுனால அதை நம்ம தொடர்ச்சியாக நம்ம விட்டுட்டோம். ஒரு பாகத்தை நம்ம படித்திருக்கிறோம். எது என்றால், கொடிய பாவங்கள் உலகத்திலேயா உள்ளத்திலேயா என்று முதல் பாகத்தில் நாம் படித்து கொண்டோம். கொடிய பாவங்கள் உலகத்திலேயா உள்ளத்திலேயா, அருமையான சப்ஜெக்டை நம்ம படித்தோம். முதல் பாகம் மனமேட்டுமை, அதாவது ஆணவம், அகந்தை, மனமேட்டிமை, இது குறித்து முதல் பாகத்துல நம்ம ஆல்ரெடி படித்து கொண்டோம். சில ஊழியத்தினுடைய காரணங்களாக இந்த பெங்களூரு கோல்டான நேரம் எல்லாரும் வீடு கட்டி வீட்டுக்குள்ள ஃப்ரிட்ஜை வைப்பாங்க, ஃப்ரிட்ஜு குளி குளிர்பானத்தை. ஆனா பெங்களூர் பட்டணத்தை ஆண்டவர் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு இருக்கிறாரு. அந்த அளவுல ரொம்ப கோல்டான ஒரு சூழ்நிலையில இருக்கு. ஆகையினாலதான் கொஞ்சம் தாமதம். ஆஹ் இந்த நாள்ல கூட ரெண்டாவது பாகமாக கொடிய பாவங்கள் உலகத்திலேயா உள்ளத்திலேயா, கொடிய பாவங்கள் உலகத்திலேயா உள்ளத்திலேயா, ரெண்டாவது பாகம் போராமை. இந்த போராமை உலகத்தில் இல்ல, உள்ளத்துல தான் இருக்குது. போராமை கொடிய பாவங்கள் உன்னை கொல்லுகிற பாவம். போராமை உன்னையே கொன்றுவிடும். அந்த அளவுல ரொம்ப கொடுமையான ஆயுதம், கொடுமையானது இந்த போராமை. உலகத்துல எத்தனையோ பேர் பார்க்கிறோம். ஒரு வண்டி வாங்கினா போறாம, ஒரு வீடு வாங்கினா போறாம, ஒரு நிலம் வாங்கினா போறாம, ஆ அருமையாக கல்யாணம் பண்ணா போறாம, பிள்ளை பிற பிறந்தா போறாம, பொருள் வாங்கினா போறாம, கொஞ்சம் வசதி வந்தா அந்த வசதியா ஆன ஜனங்கள் மேல போறாம, இப்படி போராமை படுகிற ஜனங்கள் மத்தியில தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். பொல்லாத மனிதர்கள் மத்தியில, பொல்லாத ஜனங்கள் மத்தியில போராமையோ எலும்புருக்கி வேதத்துல வாசிக்கிறோம் இல்லையா? நீதிமொழிகள் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம், நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை கவனித்து பாருங்க. நீதிமொழிகள் ப்ரோவாப்ஸ், நீதிமொழிகள் பதினான்கு முப்பது, சுஸ்தமனம் உடலுக்கு ஜீவன், போராமையோ எலும்பு உருக்கி. போராமை ஒரு மனுஷனை உருக்கிடும். எப்படி உலகத்துல எல்லா வியாதிகளில ஒரு வியாதி டிபி காயிலான்னுவாங்க இல்லையா, டிபி நோய். அந்த டிபி காயெல்லாம் ஒரு மனுஷனை அப்படியே உருக்கி வெறும் எலும்பு தோலுமாக உருவாக்கிடும். அந்த அளவுல உன் மனசை, உன் எண்ணங்களை, உன் சிந்தனைகளை, உன் வாழ்க்கை எல்லாவற்றையும் உருக்கி ஒண்ணுமில்லாம உயிரே போயிடும். அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டியது மிக அவசியம். நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம், நீதிமொழிகள் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம், நீதிமொழிகள் பன்னிரெண்டு நான்கு பாருங்க. குணசாலியான ஸ்திரீ தான் புருஷனுக்கு கிரீடமா இருக்கிறாள், இலைச்சை உண்டு பண்ணுகிறவளோ அவனுக்கு எலும்புருக்கியா இருக்கிறாள். இப்போ போராம, இலைச்சை இவைகளை உண்டு பண்ணுகிற இருக்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவனை ஒரு ஒண்ணுமில்லாம உருவாக்கிடும், ஒண்ணுமில்லாம செஞ்சிடும். ஒரு ஸ்டோரி ஒன்று உண்டு. ஒரு விளையாட்டு வீரனுக்கு ஒரு சிலையை செய்து வைத்தார்கள். இன்னொரு விளையாட்டு வீரன் என்ன செஞ்சான்னா அந்த சிலையை உடைக்க ஆரம்பிச்சான். இவர்கள் எனக்கு மட்டும்தான் வைக்கணும், இவங்களுக்கெல்லாம் வச்சுட்டாங்களே அப்படின்ற ஒரு எண்ணத்துல அந்த சிலையை உடைக்க ஆரம்பித்தான். அது உடையிற நேரத்துல அவன் மேலே விழுந்தது, அவன் மரித்து போனான். எனக்கு அருமையானவர்களே, தான் வெட்டின குழியில தானே விழுவான். கல்லை புரட்டுகிறவன் அந்த கல் அவன் மேல விழும். நீதிமொழிகளை வாசிக்கிறோம், பிரசங்கில வாசிக்கிறோம். அற்புதமான ஒரு வார்த்தைகள் அவைகள் எல்லாம். பைபிள் நமக்கு அழகான வார்த்தைகளை எடுத்து வைக்கிறத பார்க்கிறோம். யோபு புஸ்தகம், the book of Job chapter five verse two. யோபு ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கோபம் நிர்மூடனை கொல்லும், போராமையோ புத்தில்லாதவனை அதம் பண்ணும். பயங்கரமா இருக்கு பாருங்க வார்த்தை. ஒரு மனுஷனுடைய கோபம் அவனை கொல்லும். ஒரு மனுஷனுடைய போராம மதியனனை, புத்தி இல்லாதவனை, நிர்மூடனை அவனை கொல்லும் என்று சொல்லப்படுகிறது. அதம் பண்ணுமா. ஆச்சரியமான காரியங்களை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, சங்கீதங்கள் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம், சங்கீதம் நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம், Psalms forty nine verse sixteen to twenty.
நாற்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் பதினாறு முதல் இருபது வசனங்கள். ஒருவன் ஐஸ்வர்யவனாகி அவன் வீட்டின் மகிமை பெருகும்போது நீ பயப்படாதே. அவன் மரிக்கும் போது ஒன்றும் கொண்டு போவதில்லை. அவன் மகிமை அவனை பின்பற்றி செல்வதும் இல்லை. அவன் உயிரோடு இருக்கையில் தான் ஆத்துமாவை வாழ்த்தினாலும் நீ அவனுக்கு நன்மை நாடினாய் என்று மனுஷர் அவனை புகழ்ந்தாலும் அவன் என்றென்றைக்கும் வெளிச்சத்தை காணாத தான் பிதாக்களின் சந்ததியை சேருவான். கனம் பொரிந்தவனாய் இருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பா இருக்கிறான். நீங்க என்ன வாசிக்கிறோம்னா, ஐஸ்வர்யம் உள்ளவன் மேல நீ போராம கொள்ளாத. போராமை உனக்கு வேதனைகளையும் நோயும் உண்டாக்கும். அந்த போராம உன்னை கொன்று போடும். ஐஸ்வர்யம் ஆயிட்டானா அவனை வாழ்த்து, பெரிய பணக்காரன் ஆயிட்டானா அவனை வாழ்த்து. ஒரு முள்ளு செடி சில பூக்களை கிழிக்கும். அவ்வண்ணமாகவே சில மனிதர்கள் அவங்களுடைய இருதயங்களை கிழிப்பார்கள் வார்த்தையினால, சில தகாத செயல்களினால போராமை கொண்டு பேசுகிற வார்த்தைகள் அவங்க உள்ளத்தையே பிளந்துவிடும். நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம். நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம். உக்கிரம் கொடுமை உள்ளது, கோபம் நிர்மூடம் உள்ளது, போராமையோ என்றால் அதற்கு முன் நிற்கத்தக்கவன் யார்? பா, போராமைக்கு முன்பாக யாருமே நிற்க முடியாது. அதை நிற்கவன் யார்? அதுக்கு முன்னதாக யார் நிற்க முடியும்? போராமைக்கு முன்னதாக ஒருவரும் நிற்க முடியாது. எந்த அளவுல அற்புதமான ஆண்டவர் அற்புதமான வார்த்தையை பைபிள நமக்கு அழகாக எழுதி வைத்திருக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில போராம கொல்லும், போராம ஒரு மனுஷனை நிர்மூலமாக்கும், போராம ஒரு மனுஷனை அர்த்தமாக்கும். பைபிள் அழகாக சொல்லப்படுகிற பார்க்க. ஆகவே போராமை உலகத்திலேயா உள்ளத்திலேயா? ஒரு மனுஷன் உள்ளத்துலதான் இருக்கு. கலாத்தியர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் பாருங்களேன். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறு. வீண் புகழ்ச்சியும் விரும்பாமலும் ஒருவர் ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் போராமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். போராமை இன்னைக்கு நிறைய பேர் ஒரு இடம் வாங்கினா போறாம, ஒரு வீடு கட்டினா போறாம, ஆ ஒரு வண்டி வாங்கினா போறாம, ஒரு திருமணம் பண்ணா போறாம, ஒரு நகை வாங்கினா போறாம, ஆ ஒரு அழகான ட்ரெஸ் போட்டா போறாம, ஒரு பொருட்கள் வாங்கினா போறாம, பிள்ளை பெற்று எடுத்தா போறாம, சந்ததி பிறந்துச்சே, ஏன் உங்களுக்கு கஷ்டம்? உங்க கஷ்டமா? அது அவங்க கஷ்டம். அவங்க கஷ்டப்பட்டது, அவங்க இஷ்டப்பட்டது, அவங்க வேதனைப்பட்டது, அவங்க சம்பாதித்தது. நல்லா இருக்கணும், வாழ்த்தணும். யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம், யாக்கோபு புஸ்தகத்துல கூட நாம் வாசிக்கிறோம். ஒன்னாம் அதிகாரத்துல ஒரு சகோதரன் மேன்மையா இருக்கிறத பார்த்து அந்த சகோதரனை வாழ்த்தணும், மேன்மை பாராட்டணுமா? ஆஹ் யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனத்துல வாசிக்கிறோம். தான் ஐஸ்வர்யன் ஆனது நிமித்தமாக மேன்மை பாராட்ட வேண்டும். அவன் இகழக்கூடாது, போராமை கொள்ளக்கூடாது, அவன் மேல பொச்சரிப்பான வார்த்தையில சொல்லவும் கூடாது, தப்பு அப்படின்னு சொல்ல வர்றாரு. அந்த போராமைனால, போராமை ஏன் வருது? ஒரு மனுஷனுக்கு இருக்கிற இச்சை. கலாத்தியர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்துல வாசிக்கிற ப பதினஞ்சு முதல், ஒரு மனுஷனுடைய பாவம், இச்சை, கோபம், பலவிதமான வன்கண், வஞ்சகங்கள். மார்க் ஏழாம் அதிகாரத்துல இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு வாசிக்கிறோம் இல்லையா? மனுஷனுக்குள்ள அந்த புறப்பட்டு வருகிற பதிமூணு அக்கிரம காரியங்கள், துர்க்குணங்கள், அசுத்தம், உபச்சாரம், வேசித்தனம், களவு, போராமை, இவைகளெல்லாம் எலும்புருக்கி, இவைகளெல்லாம் ஒரு மனுஷனை அர்த்தம் பண்ணும், இவைகளெல்லாம் ஒரு மனுஷனை கொலை செய்யும், இவைகளெல்லாம் ஒரு மனுஷனை கொன்று போடும் என்பதை குறித்து வேதம் அழகாக நமக்கு எடுத்து வைக்கிறத பார்க்க. யாக்கோபு நான்காம் அதிகாரம், யாக்கோபு நான்காம் அதிகாரம் வசனம் ஒன்று முதல் நான்கு வசனங்களில் வாசிக்கிறோம். ஏன் நீங்க ஜெபம் பண்ணியும் உங்களுக்கு சித்திக்கிறது இல்லை, வாய்க்கல? இவைகளை சிந்திக்கணும். மேல பார்த்தீங்கன்னாக்கா அவனவன் சுய இச்சையினால போர் செய்கிறான். ஏன் கொலை செய்கிறீங்க? உங்களுக்கு கிடைக்காம போகுது. நீங்கள் இச்சித்தும் உங்களுக்கு கிடைக்கவில்லை. நீங்கள் கொலை செய்தும் போராமை உள்ளவர்களாய் இருந்தும் அடையாம அடைய அடையக்கூடாமற் போகிறீர்கள். நீங்கள் சண்டையை நீங்கள் சண்டையும் யுத்தம் பண்ணியும் உங்கள் விண்ணப் நீங்கள் விண்ணப்பம் பண்ணாம நீங்கள் விண்ணப்பம் பண்ணாதல் இருக்கிறதுனாலே உங்களுக்கு சித்திக்கிறது இல்லை. நீங்கள் விண்ணப்பம் என்ன எப்படி பண்ணிக்கிறீங்க, ஏதோ செஞ்சுக்கிறீங்க. கீழே பார்த்தீங்களா, உபச்சாரிகளே, உபச்சாரக்காரரே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமா பகை என்று அறியுங்கள். Is wonderful வார்த்தை. போராமை உள்ளவர்களா இருக்கிறீங்க, எச்ச உள்ளவர்களா இருக்கிறீங்க, உலக சிநேகிதரா இருக்கிறீங்க. ஆகினால்தான் உங்களுக்கு போராமை. ஒரு மனுஷன் போராமை உள்ளவனா இருக்கிறான்னா அவன் தேவனை விட்டு விலகி இருக்கிறான்னு அர்த்தம். ஒரு மனுஷன் போராமை உள்ளவனா இருக்கிறான்னா அவனுக்குள்ள வசனம் இல்லைன்னு அர்த்தம். ஒருவன் போராமை உள்ளவனா இருக்கிறான்னா அவன் ரட்சிக்கப்படலைன்னு அர்த்தம். ஒருவன் போராமை உள்ளவனா இருக்கிறான்னா அவனுக்குள்ள தேவன் இல்லை, வாசம் பண்ணல, அவன் கிறிஸ்தவனே கிடையாது, பிசாசு அவனுக்குள்ள இருக்கிறான்னு அர்த்தம். உங்களுக்கு தெரியும், ஆபேலுடைய காணிக்கை ஆண்டவர் அங்கீகரித்தார். காயனுடைய காணிக்கை அங்கீகரிக்காத நிமித்தமாக போராமை கொண்டு சகோதரனை கொலை செய்தான். பைபிள்ல வாசிக்கிறோம் இல்லைங்களா? ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்துல. அவண்ணமாகவே அற்புதமான ஒரு சம்பவம். யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவன் மேல போராமை கொண்டார்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம், அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல யோசேப்பு மேல போராமை கொண்டார்கள் சகோதரர்கள். ஆகையினாலதான் அவனை குழியில போட்டாங்க, இஸ்மவேலத்துல விற்று போட்டாங்க. எகிப்து தேசத்துல பார்வோனுக்கு சேவகனா இருக்கிற அந்த போத்திபார் இடத்துல விற்று போட்டாங்க. ஆனால் அந்த தேசத்துல அற்புதமா கர்த்தர் அவனை உயர்த்தி வைத்தார். உங்களுக்கு விரோதமாக போராமை கொண்டு உங்களுக்கு சூனி வைக்கிறதும் மந்திரம் வைக்கிறதும் கடிந்து கொள்றதும் இச்சகம் பேச இச்ச இச்சகமான வார்த்தைகள், நிந்தனை, அவமானங்கள், துக்கங்கள், போராட்டங்கள், இவைகளெல்லாம் நமக்கு விரோதமாக வந்தாலும் அவைகள் எல்லாம் பலிக்காது, வாய்க்காது. ஆண்டவர் உனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதமா வாய்க்காதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில அவைகளெல்லாம் அதம் பண்ணுகிற கர்த்தர், அவைகளெல்லாம் மேற்கொள்ளுகிற கர்த்தர், அவைகளெல்லாம் அவைகளை அகற்றி நம்மை குணமாக்குகிற கர்த்தரா இருக்கிறார் என்பதை குறித்து மறந்துவிடக்கூடாது. ஆகவே அற்புதமான போராமை கொண்ட ஆமான் மொர்தெகாய் மேல் போராமை கொண்டான். எஸ்தர் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆமான் எப்படியாகிலும் மொர்தெகாயை தீர்த்து காட்டவேன் என்று அவன் மேல போராமை. அவன் போராமை அவனே கொன்று விட்டது. உன் போராமை உன்னதான் கொன்று விடும். நீ போராமை கொள்ளுகிறதுனால பிபி, சுகரு, ஹார்ட் அட்டாக்கு எல்லா டாக்கும் உங்களை தாக்கும். போராமை கொள்ளாத, வாழ்த்து, ஜெபம் பண்ணு. அவங்க வாழ்ந்து இருக்கிறத பார்த்து அந்த நேரில் போய் உட்காந்து சாப்பிடு, ஒரு கிளாஸ் தண்ணி வாங்கி குடி. போராமை கொள்ளாத, கர்த்தர் உன்னோடு கூட பேசுகிறார் என்று நினைவு கொள். மூன்று யோவான் ஒன்றாம் வசனம் ரெண்டாம் வசனத்துல சுகமா வாழ்ந்து தேவனுக்கு பிரியமா இரு. மூன்று யோவான் ஒன்னாம் வசனத்துல வாசிக்கிறோம் இல்லையா? ரெண்டாம் வசனத்திலையும் பிரியமான காயு, எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு, வாழ்த்து.
அந்த வாழ்த்துதல் எப்போ வருமோ? உன் சத்துரை பார்த்து வாழ்த்து, உன் எதிரியை பார்த்து வாழ்த்து, உன்னை திட்டுறவனை பார்த்து வாழ்த்து, உன்னை நிந்திக்கிறவனை பார்த்து வாழ்த்து, உன் எதிரியை பார்த்து வாழ்த்து, உன் பரம விரோதியை பார்த்து கூட வாழ்த்து, உன் சொந்த பந்தங்களை வாழ்த்து, ஊழியக்காரர்களை வாழ்த்து, விசுவாசிகளை வாழ்த்து, உன்னை காரி துப்பனவனை கூட வாழ்த்து. ஆண்டவர் அதான் சொன்னார், வாழ்த்து அவனை, அவனுக்காக ஜெபம் பண்ணு, அவனுக்காக விண்ணப்பம் பண்ணு, அவனை அவனுக்காக ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணு. சாபமெல்லாம் அவன் மேலே போகும், பொறாமையெல்லாம் அவன் மேலே போகும். காரணம் இல்லாத இட்ட சாபம் கூட அவனுக்கு தான் பலிக்குமே தவிர நமக்கு பலிக்காது. Don't worry, be happy. லூசிபருக்கு தேவதூதன், சாத்தானாக விழுந்து போன தேவதூதன் லூசிபர், அவனுக்கு என்ன வந்தது? பொறாமை, வேற ஒண்ணும் இல்லை. ஆண்டவர் ஆராதிக்கிறாங்க தேவதூதர்கள், அவன் ஆண்டவர் ஆராதிக்கணும். ஆண்டவர் ஆராதிக்கிறதை நினைத்து, இந்த ஆராதனை நான் உட்கார்ந்தா எப்படி இருக்கும், அந்த சிங்காசனத்துல இந்த ஆராதனை நான் இருந்தா எப்படி இருக்கும், கொஞ்சம் பெருமை கொண்டு போராமை கொண்டு யோசித்தான். தேவன் அங்கிருந்து கீழே தள்ளினார். மார்க்கு மார்க்கு புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். மார்க் பதினைந்து ஒன்பது பாருங்க. பதினைந்து ஒன்பது, மார்க் பதினைந்து ஒன்பது. போராமையினாலே பிரதான ஆசாரியர்கள் அவரை ஒப்பு கொடுத்தார்கள் என்று பிலாத்து அறிந்து இயேசு மேலே போராமை கொண்டாங்க. அவர் செய்கிற அற்புதங்கள், அதிசயங்கள், ஆச்சரியமான தெய்வத்து மேலே போறாங்க. நன்மை செய்தார், நல்லதை செஞ்சார், நல்லதை பேசினார், கண்களை திறந்தார், குஷ்டங்களை குணமாக்கினார், முடவர்கள் நடக்க செய்தார், ஊமர்களை பேச வைத்தார், செவிடர்களை கேட்க வைத்தார், மரித்தோர் உயிரோடு எழுப்பினார், பூலோகத்தில் இருக்கிறவர்கள் இப்படிதான் வாழணும்னு கற்றுக் கொடுத்தார், மன்னிக்க சொன்னார், ஜெபிக்க சொன்னார், சுகமா வாழ்ந்துருன்னு சொன்னார், பரலோக தேவனை தேடுங்கன்னு சொன்னார், மனிதர்கள் மனிதர்களா வாழுங்க, நன்மைக்கு நன்மை செய்யுங்கள் சொல்லி கொடுத்தார். சமுதாயம் இப்படிதான் வாழணும்னு சொல்லி கொடுத்தார். சமூக சேவைகளை செஞ்சு காட்டினார். உலகத்துக்கு ஒரு மார்க்கதரிசியாக, ரோல் மாடலாக, ஒரு எடுத்துக்காட்டாக, தெய்வமாக, மனிதனாக வாழ்ந்து காட்டின இயேசுவுக்கே அதிகாரிகள் போராமை கொண்டார்கள். போராமை கொண்டு கொடுமை செய்ய ஆரம்பித்தார்கள். ஆனா ஆண்டவராகிய தேவன் அவரை சும்மா விடவில்லை. அவரை சிலுவையிலிருந்தும் காப்பாற்றினார். சிலுவையிலிருந்தும் அவருக்கு உதவி செய்த தேவ தூதர்களும் உண்டு. ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு எத்தனை பேர்கள் எத்தனை பேர்கள் போராமை கொண்டு உங்களுக்கு விரோதமாக செயல்படுகிற காரியங்கள், உங்களுக்கு விரோதமாக செயல்படுகிற அக்கிரமங்கள், அநியாயங்கள், போராமைகள் நீங்க ஒரே ஒரு வழி உண்டு. என்ன வழின்னா, போராமை ரொம்ப கொடிய வியாதி. அது அது ஒரு பகையா மாறும், அது விரோதமா மாறும், முறுமுறுப்பா மாறும், சரீரத்தை ஒடுக்கும், உங்களை ஒடுக்கி போட்டுரும், கொடிய வியாதியாக மாறிவிடும். அந்த கொடிய வியாதி ஒரு மனுஷனை ஒண்ணுமில்லாம ஆக்கிடும். ஒரு பெண்ணானாலும் ஒரு ஆணானாலும் ஒரு குடும்பமானாலும் போராமை கொள்ளக்கூடாது. அந்த போராமை நீங்குவதற்கு ஒரே ஒரு காரணம் யாருன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் உங்கள் பாவங்களை கழுவி உங்களை சுத்திகரிக்கும். ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம் என்றால், அவருடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்ம சுத்திகரிக்கும். ஆண்டவருடைய வசனம் நம்மை சுத்திகரிக்கும். ஆண்டவருடைய வசனம் நம்ம குணமாக்கும். ஆண்டவருடைய வசனம் நம்மளை உருவாக்கும். ஆண்டவருடைய வசனம் நம்ம திருத்தும். அந்த வசனம் அந்த இருதயத்துல வைக்கணும். இயேசுவின் ரத்தத்தை நம்ம நம்ம மேல தெளிக்கப்படணும், நம்ம இருதயத்தில் ஊற்றப்படணும். இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர் வசனத்தை நம்பி அவர் நாமத்தை நான் ஞானஸ்நானம் பெற்று அவர் சபையில சேர்க்கப்படும் பொழுது இருதயத்துல வசனம், இருதயத்தில் ஆவியானவர், இருதயத்துல பரிசுத்த ஆவியானவர், அப்பொழுதுதான் அந்த போராமை விலகும். அந்த இருதயத்தில் ஆண்டவர் வரணும். கடைசியாக நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் பாருங்களேன். உன் மனதை பாவிகள் மேல் போராமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. உன் மனதை பாவிகள் மேல் போராமை கொள்ள விடாதே. போராமை மகா கொடுமையானது. கலாத்தியர் வாசித்தோம் இல்லையா? நமக்கு நன்றா தெரியும். கலாத்தியர் புஸ்தகம் அற்புதமான ஒரு சம்பவம். கலாத்தியர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம், கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் வசனம் பதினைந்து முதல் இருபத்தி ஒரு வசனங்களில் பாவ காரியங்கள் வெளியாவா உள்ளத்திலையா? ஒரு மனுஷனோட உள்ளத்துல இருக்கு, குவிஞ்சு கிடக்கு. அந்த குவியில வசனத்தினால, ஆண்டவருடைய ரத்தத்தினால, ஆவியானவருடைய பிரசன்னத்தினால அது வெளியேற்ற வேண்டும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆகையினால உன்னை கொல்லும் கொடிய பாவங்கள் உலகத்திலேயா உள்ளத்திலேயா? உள்ளத்தில் இருக்கிறது வெறுத்து தள்ளு.
கர்த்தருக்கு பயந்து. வசனம் அதுதான் சொல்லுது. பதினேழாம் வசனத்துல நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினாலு, உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு பயத்தோடு பக்தியோடு ஆண்டவருக்காக வாழுவோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். கொடிய பாவங்கள் உலகத்திலேயா உள்ளத்திலேயா என்ற இரண்டாவது பாகம் இது. ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. வசனங்கள் ஆண்டவர் ஆசீர்வதிப்போம். God bless you all. God bless you. God bless you.